Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பாரம்பரிய முறையில் செய்யக்கூடிய ஒரு vayu kanji சொல்லலாம். இதில் பூண்டு, வெந்தயம், முருங்கைக்கீரை மெயினாக சேர்த்து செய்வாங்க. இப்போ அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துக்கிறேன். நம்ம சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசி தான். அது கூட ஒரு இருபது பல் பூண்டு பல்லை தோலெல்லாம் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தேங்காவை துருவி பால் எடுத்து முதல் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் கலந்த தண்ணியை இந்த அரிசியோடு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசிக்கு நல்லா ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். இந்த முருங்கைக்கீரையை தண்ணியில் சுட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சாதம் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இதை நல்லா மத்து வச்சோ இல்லை பிளெண்டர் வச்சு, அது எதுவுமே இல்லைன்னா நம்மகிட்ட இருக்கிற கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து குலைவாக வர்ற மாதிரி. நம்ம விசில் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டுருக்கனால சீக்கிரத்திலே வெந்துடும். மசிக்கும் போது பூண்டு சாதம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிரும். பூண்டோட ஸ்மெல் நல்லா மணமாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப healthy இந்த கஞ்சி. வாரத்தில் ஒரு நாள் நம்ம இதை எடுத்துக்கலாம். வெயில் டைமில் ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போது நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்கிற தலைப்பாலை இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். ஒரு சைடு முருங்கைக்கீரையும் நம்ம அவைச்சி எடுத்து வச்சுருந்தோம். அதையும் அந்த தண்ணியோடையே சேர்த்து நம்ம இந்த சாதத்தோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். எல்லாம் சேர்ந்து வரும்போது ஒரு கஞ்சி மாதிரி நமக்கு கிடச்சிரும். இப்போ இதை நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்த பிறகு தாளிப்பும் நல்லா மணக்க மணக்க கோல்டன் கலரில் வரணும். சுட சுட சாப்பிடும் போது செம சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு ஒரு துவையல் மட்டுமே உண்டா போதும். இப்போ தாளிப்புக்கு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு, கடுகு வெடித்த பிறகு வத்தல், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் தான் போட போகிறோம். சின்ன வெங்காயம் நல்லா நிறம் மாறி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். உடம்பு சரியில்லாதவங்க கூட இந்த மாதிரி முருங்கைக்கீரைலாம் போட்டு கஞ்சி வச்சு குடிக்கும் போது நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா தாளிப்பு ரெடியாகி வந்தோடனே இந்த கஞ்சியோடு நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நல்லா கடலை துவையில கொஞ்சமாக புளி கூட வச்சு அரைச்சிக்கலாம். நாங்கள் இக்க வச்ச எலுமிச்சை பழத்தை வச்சு அரைச்சிக்கிடுவோம். சாப்பிட்டு பாருங்கள், செமையான ஒரு ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பரான vayu kanji இல்லை venthaya kanjiன்னு கூட சொல்லிக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும்.